உங்களுக்கு தேவையான பொருட்களை கொண்டு வந்து தருவோம். உண்மையிலேயே இந்த பொருட்கள் வந்து உங்களோட வாழ்க்கைக்கு முழுமையான ஒரு தீர்வு அமையாது, ஒரு மன ஆறுதலுக்கு தான். இதுதான் நம்மளால செய்ய முடியும். ஏன்னாக்கா நீங்க ஊரை இழந்திருக்கிறீங்க, உயிர்களை இழந்திருக்கிறீங்க, சொந்த வீட்டை இழந்திருக்கிறீங்க, இப்படி பல இழப்புகளை சந்திச்சிருக்கிறீங்க. ஆனாலும் இந்த இழப்புக்கு வந்து இந்த உலர் உணவே தீர்வா போக போறது கிடையாது. நம்மளால முடியுமான ஒரு ஹெல்ப்களை தான் நம்ம பண்றோம். இன்ஷால்லா இப்ப இந்த உதவியெல்லாம் உங்களுக்கு தருவாங்க. ஒரே முக்கியமான ஒரு தகவலை சொல்லிக்கிறேன். இந்த பொருட்கள்லாம் தந்ததுக்கு பின்னாடி நிறைய பேர் நீங்க என்ன பண்றீங்கன்னா கும்பிடுறீங்க. கும்பிட்டு நமக்கு நன்றி சொல்றீங்க. அந்த வேலையை செய்யாதீங்க. வணக்கத்துக்கு தகுதியானவர் கடவுள் மட்டும்தான். மனுஷனை யாருமே செய்யக்கூடாது, வணங்கக்கூடாது. இது நம்மளா கூட வரலையே, உங்களை மாதிரி ஆட்கள் தான் கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா இது மேலே நாம கொடுத்துட்டு வந்தோம். நன்றி சொல்ற பேர்லாம் செய்றீங்க, கையெடுத்து கும்பிடுறீங்க. அப்படி கையெடுத்து கும்பிடாதீங்க. நாம ஒரு சந்தோஷமா தர்றோம், நீங்க சந்தோஷமா செய்யுங்க, வாங்கிட்டு போங்க, அவ்வளவுதான். அது நமக்கு கடவுளுக்கான கூடிய தருவாரு. இப்ப உங்களுக்கு பார்சலை தருவாங்க, பேர் வாசிப்பாங்க, ஒவ்வொருத்தரா போயிட்டு வாங்கிக் கொள்ளுங்க.